திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களுடைய தாக்கங்கள் நிமித்தமாக உயிரிழப்புகள் ஆங்காங்கே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கேரளாவில் மீண்டும் நிபா வைரஸுடைய தாக்குதல் அதிகரித்து அதனால் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கொரோனா வைரஸுடைய காலத்திற்கு பிறகு தொடர்ந்து பலவிதமான வைரஸ்களுடைய தாக்கங்கள் இந்தியாவில் அதிகரித்து வருகிறது. பலவிதமான கொள்ளை நோய்கள் நிமித்தமாக ஜனங்கள் அழிக்கப்படுகிறது. கொத்து கொத்தாக மரிக்கிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். ஒரு வைரஸ் தோன்றி மறைந்தால் அடுத்தது இன்னொரு ஒரு வைரஸுடைய தாக்கம் எழும்புகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக மக்கள் பலவீனமடைந்து உயிரிழந்து போகிற சூழ்நிலைகளையும் நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தர் கிருபையாக மனமிறங்கி இந்த கொள்ளை நோயிலிருந்து தேசத்தை தேசங்களை பாதுகாக்க மட்டுமல்ல, கேரளாவில் பரவி வருகிற இந்த நிபா வைரஸுடைய தாக்கம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்க இருக்கிறோம். குறிப்பாக வௌவால்கள் கடித்த பழங்கள் மூலமாக பரவுகிற இந்த கொடூர வைரஸுடைய தாக்கம், விலங்குகளிடமிருந்து பரவுகிற இந்த கொடூர வைரஸுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் சுகமடைய, இதனுடைய கொடூர தாக்குதலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்கள் நிமித்தமாக உண்டாகிற மரணங்களை தொடர்ந்து நாங்கள் கேள்விப்படுகிறோம். குறிப்பாக கொரோனா வைரஸுடைய தாக்கத்திற்கு பிறகு உலக தேசங்களில் பலவிதமான கொள்ளை நோய்கள் பரவி வருகிறது. இந்தியாவிலும் அப்படிப்பட்ட நோய்களை நாங்கள் பார்க்க முடிகிறது அப்பா. ஒரு வைரஸ் தோன்றி மறைந்தால் இன்னொரு வைரஸுடைய தாக்கத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். குழந்தைகள், சிறியவர்கள், பெரியவர்கள் என்று வயது வரம்பின்றி ஒவ்வொருவரையும் கொத்து கொத்தாக மரிக்க செய்கிற இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் எங்களுடைய தேசத்தை விட்டு மறைந்து போக ஜெபிக்கிறோம். குறிப்பாக கேரளாவில் பரவி வருகிற இந்த நிபா வைரஸுடைய தாக்குதல் குறைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அதனால் 2 உயிரிழப்புகள் நேரிட்டிருக்கிறது. தொடர்ந்து மற்றவர்களுக்கும் இது பரவாதிருக்க, உயிரிழப்புகள் அதிகரிக்காமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இனி யாரும் இந்த வைரஸினால் மரிக்காமல் ஜனங்கள் மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் பாதுகாக்கப்பட, சுகம் பெற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினாலே, உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே தொட்டு ஒவ்வொருவருக்கும் சுகத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஆண்டவரை கொள்ளை நோய்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கீழ் முடக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே கேரளா மாநிலத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த வைரசுடைய தாக்கம் அங்கே அதிகரிக்காமல் இருக்க உம்முடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.